அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது சிந்தித்துக் கொண்டிருப்பது திருக்குறளில் பரிமேலழகர் உரை. சென்ற வகுப்பில் திருக்குறளில் அறத்துப்பாலினை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறத்துப்பாலினை முப்பத்தெட்டு அதிகாரமாகவும் நான்கு இயலாகவும் திருவள்ளுவர் பிரித்திருக்கின்றார். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். சென்ற வகுப்பில் இவற்றில் பாயிரவியலை பற்றி நாம் சிந்தித்தோம். இவற்றிலே கடவுள் வாழ்த்து, ஏன் நாம் கடவுளை வாழ்த்த வேண்டும், கடவுளுடைய கருணையாகிய மழை, கடவுளால் படைக்கப்பட்ட உலகமும் இந்த அறம்பொருள் இன்பமும் செழித்து வளர்வதற்காக இதனை உணர்ந்த நீத்தார்களுடைய பெருமை, கடைசியாக அறத்தை வலியுறுத்தி கூறினார். இப்போது அறத்தை வலியுறுத்தி கூறிய திருவள்ளுவர் அடுத்தபடியாக அறத்தினை கூற துவங்குகிறார். முதலிலே இந்த அறத்தினை இரண்டாக பிரிக்கின்றார். ஒரு மனித சமுதாயத்திலே ஒரு குழந்தையானது ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து பிறந்து பின்பு ஒரு மங்கையை மணமுடித்து வானப்பிரஸ்த நிலை எய்துவது வரைக்கும் இருக்கின்ற வாழ்க்கையினை இல்லற தர்மம் என்றும், வானப்பிரஸ்த நிலையை தாண்டி துறவரத்தில் இருக்கின்ற நிலையினை துறவறவியல் என்றும் இல்லறம் துறவரம் என இரண்டு அறங்களாக பிரிக்கின்றார். இங்கே இந்த இல்லறத்தின் தன்மையை இருபது அதிகாரத்தின் மூலமாக முதலிலே விளக்க ஆரம்பிக்கின்றார் திருவள்ளுவர். இந்த இருபது அதிகாரத்தை இதனை ஒரு கோர்வையாக திருவள்ளுவர் பிரிக்கின்றார். முதலிலே இல்லறத்தின் தன்மையை, ஒரு இல்லறம் என்று சொன்னால் அந்த இல்லறத்திற்கு முதுகெலும்பாக இருக்க வேண்டியது தலைவன், ஒரு குடும்ப தலைவன். அப்படி என்றால் இந்த குடும்ப தலைவன் என்னென்ன கர்மங்களை செய்ய வேண்டும், என்னென்ன வினைகளை செய்ய வேண்டும், அவனுடைய கடமைகள் என்ன என்பதனை இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்திலும், இல்லறம் என்று சொல்லிவிட்டால் ஒரு தனி மனிதனாக இருக்க முடியாது, அவன் இந்த உலகத்திலே சமுதாயத்திலும் வீட்டிலும் அறம் செய்ய வேண்டிய காரணத்தினால் அவனுக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. அந்த துணை அவன் செய்கின்ற அறத்திற்கு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அவனுடைய மனைவியின் பெருமையினை வாழ்க்கை துணை நலம் என இரண்டாவதாக கூறுகின்றார். கணவன் ஆகிவிட்டது, மனைவி ஆகிவிட்டது, இவர்கள் வழி வழியாக செய்து வருகின்ற தர்மங்களை எடுத்து செல்லுவதற்கும் இவர்களுடைய முன்னோர்கள் செய்த தர்மங்கள் தடைபட்டிருப்பதனை அதனை மீண்டும் எடுத்து செல்வதற்கு செய்வதற்கும் நல்ல புதல்வர்கள் வேண்டும் என்பதற்காக புதல்வனை பெறுதல் என மூன்று அதிகாரத்தை வைத்து விட்டார். இப்போது கணவனாகிவிட்டது, மனைவியாகிவிட்டது, புதல்வனாகிவிட்டது. இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த சமுதாயத்திலே சில கடமைகளை செய்ய வேண்டும், சில பண்புகள் இவர்கள் தங்களுக்குள்ளே தாங்கி இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் திருவள்ளுவர் ஏழு பண்புகளை கூறுகின்றார்.
இந்த மூன்று பேரும் முதலில் அன்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அன்பு கொண்டவர்களாக இருந்தால்தான் அறம் செய்ய முடியும் என்கின்ற காரணத்தினாலே முதல் அதிகாரமாக அன்புடைமை வைக்கின்றார். இந்த அன்பு ஒரு கணவன், மனைவி, குழந்தை என்று தன்னுடைய சமுதாயத்தை சுற்றி இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் இந்த அன்பானது இந்த சமுதாயத்தை நோக்கியும் பரவ வேண்டும். அப்படி என்றால் இந்த அன்பினை நாம் செய்கின்ற பொழுது மற்றவர்கள் நம் வீடு தான் இந்த வீடு நாடி வருகின்ற பொழுது அவர்களுக்கு விருந்து உபசரிக்க வேண்டும் என்கிறார். இந்த அன்பின் வெளிப்பாடாக விருந்து உபசரிக்க வேண்டும் என்கிறார். இதனை விருந்தோம்பல் என்ற அதிகாரமாக அடுத்தபடியாக வைக்கின்றார். அன்பு கொண்டு விருந்தோம்புகின்ற பொழுது அவர்களிடத்திலே விருந்தோம்புகின்ற பொழுது இன்முகம் காட்டி இனியவை பேச வேண்டும். ஆகவே அடுத்ததாக இனியவை கூறல் என்கின்ற அதிகாரத்தை வைக்கின்றார். இனியவை கூறியாகிவிட்டது. எக்காலத்திலாவது ஒரு சிறிய அளவு உதவி செய்திருந்தாலும் அதனை பனையளவு கருத வேண்டும். கருத வேண்டி அவர்கள் செய் நன்றி அறந்ததை செய் நன்றி செய்ததை மறவாமல் அவர்கள் செய்த நன்றியை நாம் திரும்ப திரும்ப அவர்களிடத்திலே எடுத்து கூற வேண்டும் என்பதனை செய் நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். செய் நன்றி ஆகிவிட்டது. சில சமயங்களில் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது நமக்கு செய் நன்றி செய்து விட்டார்களே என்று அமைதியாக இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அதனை சுட்டிக்காட்டி நண்பர்களிடத்திலும் எதிரிகளிடத்திலும் நண்பனும் எதிரியும் இல்லாமல் நெதுமலிடத்திலும் ஆகிய மூன்று பேருடைய நிலைப்பாட்டிலும் இவர்கள் நடுவு நிலைமையாக இருக்க வேண்டும் என்று கூறுவதனால் இதனை நடுவு நிலைமை என்று வைக்கின்றார். அடுத்தபடியாக அடுத்தவரிடத்திலே குற்றத்தை காண்பது போல தன்னிடத்திலும் குற்றத்தை காண வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அடக்கமுடையவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதனால் அடுத்தபடியாக அடக்கமுடைமை வைக்கின்றார். இந்த அடக்கமுடையவர்களால் மட்டும்தான் ஒழுக்கமாக வாழ முடியும் என்பதனால் அவர் ஒழுக்கமுடைமை என்கின்ற அதிகாரத்தை வைக்கின்றார். இவ்வாறு திருவள்ளுவர் ஒரு மனிதன் பின்பற்ற வேண்டிய ஏழு பண்புகளை கூறியவர். அடுத்தபடியாக ஒரு மனிதனானவன் கடைபிடிக்க கூடாத பண்புகளாக, விலக்க வேண்டிய பண்புகளாக ஏழு பண்புகளை கூறுகிறார். ஒருவன் ஏன் இந்த பண்புகளை விலக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பண்புகள் அவனுக்கு குற்றத்தை உருவாக்குகிறது. இந்த சமுதாயத்திலே அவனுக்கு குற்றத்தை உருவாக்குகின்ற பண்புகளை கூறக்கூடாது என்றால், குற்றம் என்பது என்ன, எதனால் உருவாக்கப்படுகிறது என்றால் மூன்று விதமான குற்றங்கள் இருக்கின்றது. ஒரு மனிதன் மனதினால் செய்கின்ற குற்றம், வாக்கினால் செய்கின்ற குற்றம், உடம்பினால் செய்கின்ற குற்றம் என மூன்று விதமான குற்றங்கள் இருக்கின்றது. இதிலே எது பெரும் குற்றம் என்று சொன்னால், திருவள்ளுவர் கூறுகிறார், மெய்யினால் செய்கின்ற குற்றத்தை காட்டிலும் வாயினால் செய்கின்ற குற்றத்தை காட்டிலும் மனதினால் செய்கின்ற குற்றம்தான் அதிகம். அதனால் தான் என்னவோ மனதினால் வரும் குற்றத்தை நான்கு அதிகாரத்தின் மூலமாகவும், வாயினால் வருகின்ற குற்றத்தை இரண்டு அதிகாரத்தின் மூலமாகவும், மெய்யினால் வருகின்ற குற்றத்தை ஒரு அதிகாரத்தின் மூலமாக விளக்குகிறார். முதலில் மனதினால் வருகின்ற குற்றத்தை பார்ப்போம். ஒருவன் அறம் செய்வதற்காக இந்த சமுதாயத்திலே அறம் செய்கின்றான். அவனுடைய மனைவி அவன் செய்கின்ற அறத்திற்கு துணையாக இருக்கின்றாள். இப்படி ஒரு தம்பதியர் அறம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய மனைவியை நீ அபகரிக்க நினைப்பது தவறு. அப்படி அபகரிக்க நினைப்பா என்று சொன்னால் அவன் அந்த குல தர்மத்தில் அவனால் அறம் செய்ய முடியாது. அவன் செய்கின்ற அறங்கள் அனைத்தும் தடைபடும். அதனால் பாவத்தை விளைவிக்கும். ஆதலால் இதனை செய்யாதே என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அதனால் தான் மனதினால் வருகின்ற குற்றமாக முதலிலே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மனக்குற்றமாக முதலில் கூறுகிறார், பிறனில் விளையாமை, அடுத்தவனுடைய மனைவியை அபகரிக்க நினைக்காதே. ஒருவேளை ஒருவன் நமக்கு திட்டம் போட்டு அல்லாமலோ அறியாமலோ ஒரு தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் ஒரு தடையாவது அவனை மன்னித்து விடு என்று சொல்லுகிறார். அதனால் இப்படிப்பட்ட குற்றம் செய்பவர்களையும் நீ மன்னிக்க வேண்டும் என்பதனால் இதனை பொற உடைமை என்ற அதிகாரத்திலே வைக்கின்றார். அடுத்தபடியாக நீ அடுத்தவனை வஞ்சிக்க நினைக்காதே, அடுத்தவனை வஞ்சிக்க நினைக்காதே. வஞ்சித்து வஞ்சித்து நினைப்பதும் பெரும் குற்றம் என்பதனால் அடுத்தபடியாக அழுக்காறாமை என்ற அதிகாரத்தை வைக்கின்றார். ஒருவன் மீது பொறாமை கொண்டு அவனை வஞ்சிக்க நினைக்கின்ற பொழுது பொறாமையை அழுக்காறாமை என்றும், பொறாமைப்பட்டு அவனுடைய பொருளை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என நினைக்காதே, அந்த அபகரிப்பதும் செய்வது போல் ஒரு குற்றம் என்பதனால் இதனை வெகுழாமை வெகாமை என்று கூறுகிறார். பிறனில் விளையாமை, பொறையுடைமை, அழுக்காறாமை, வெகாமை. அடுத்தபடியாக வாக்கினால் வருகின்ற குற்றத்தை கூறுகிறார். வாக்கினால் வருகின்ற குற்றம் என்று சொன்னால் ஒருவனை காணாத வழி அவனை இகழ்ந்து பேசுவது. இப்படி பேசாதே, பேசுவது தர்மத்திற்கு ஆகாது, உனக்கு இழிவை உருவாக்கும் என்பதனால் அதனை செய்யாதே என்பதனை புறங்கூறாமை என்று கூறுகிறார். உலகத்திலே கடவுள் இந்த வாக்கை வைத்து பல நல்ல காரியங்களை செய்ய சொல்லி இருக்கிறார், படைத்திருக்கிறார். ஆனால் இந்த நாக்கை வைத்து நீ பயனில்லாத சொற்களை சொல்லாதே என்கிற பயனில் சொல்லாமை என்று கூறுகிறார்.
அடுத்தபடியாக உடம்பினால் வருகின்ற குற்றத்தை கூறுகிறார். தீவினை செய்வதற்கு இந்த சமுதாயத்திலே நீ அஞ்ச வேண்டும். ஆகவே தீவினை என்று எந்த ஒரு செயலும் செய்யாதே என்று தீவினை அச்சம் என்ற இதன் மூலமாக இந்த ஏழு ஏழு விஷயங்களை செய்யாதே என்று கூறிவிட்டார். இப்போது திருவள்ளுவர் ஒரு தலைவன், தலைவி, புதல்வன் இவை மூணு பேரும் மூன்று பேரும் கடைபிடிக்க வேண்டியவை, கடைபிடிக்க கூடாதவற்றை கூறியவர். இந்த சமுதாயத்தினுடைய தேவையை அறிந்து, இந்த உலகத்திலே சமுதாயத்தினுடைய தேவை அறிந்து நீ நடைபெற வேண்டும் என்பதனை ஒப்புரவு அறிதல் என்றும், இதே போன்று ஒரு தனி மனிதனுக்கு இந்த உலகத்திலே அறம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது தேவைப்படுவதை நீ செய்ய வேண்டும் என்பதனை ஈகை என்றும், இவை அனைத்தையும், அதாவது அன்புடைமை, இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், புதல்வனை பெறுதல் துவங்கி இந்த ஈகை முடிவதாகிய இந்த பத்தொன்பது குணங்களை நீ செய்தாய் என்று சொன்னால் புகழானது தானாக வந்து அமையும் என்பதனை புகழ் என்கின்ற அதிகாரத்தை கூறி இந்த இல்லறவியலை நிறைவு செய்கின்றார் திருவள்ளுவர். இனி வருகின்ற வகுப்புகளிலே அடுத்தபடியாக துறவரத்தை எப்படி அமைத்திருக்கிறார் என்பதை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.